வணக்கம் and welcome to Delite Life channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 3BHK அப்படிங்கிற படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதையை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னாக்கா 3 பெட்ரூம் உள்ள வீட்டை வாங்கினாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் கதை. இந்த படம் வந்து 2007 அந்த காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு சாதாரண ஃபேமிலி, அவங்க வீட்டு வாடகை வீட்டில் இருக்காங்க. அந்த வாடகை வீட்டில் வந்து மாறி மாறி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ அதனால் வீடு வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. அப்படி வரும்போது ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் அவங்கள வீடு வாங்க முடியாமல் போயிட்டே இருக்குது. அந்த பையன் வந்து ஒரு ஃபெயிலியர் பையனாகவே இருக்கான். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்கூலில் படிக்கும்போதும் சரி, காலேஜில் படிக்கும்போதும் சரி ஃபெயில் ஆகிட்டே இருக்கான். வேலைக்கு போகும்போதும் ஃபெயில் ஆகிட்டே இருக்கான். ஸோ எவ்ரிவேர் எங்கே போனாலுமே அவன் ஃபெயிலாக இருக்கான். நம்ம ஹீரோ ஃபெயில் ஆகிட்டே இருக்காங்கிறதுனால ஒரு மாதிரி கடுப்பாயிடுது நமக்கே. எப்படா நீ ஜெயிப்ப, எப்படா வீடு வாங்குவ அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்தில் வரும்போது ஒரு இன்டர்வல் விட்றாங்க. இன்டர்வலுக்கு அப்புறம் எப்படியாவது வீடு வாங்கிடுவோம் அப்படின்னு நினச்சி நாங்கள் பார்க்க ஆரம்பிக்கும் போது மீண்டும் மீண்டும் ஃபெயிலியராக வருது. தங்கச்சி சைட்லேயும் ஃபெயிலியரு, அண்ணன் சைட்லேயும் ஃபெயிலியரு. ஸோ இப்படியே போயிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் என்னங்கடா டே இப்படி மெதுவாக தள்ளிக்கிட்டே போகிறீங்க, வீடு வாங்குவீங்களா இல்லையாங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகி போயிடுது. உங்களுக்கு சோகமான ஒரு படத்தை பார்க்க பிடிக்கும் அப்படின்னாக்கா இந்த வீக்கெண்டு நீங்கள் இந்த பிளான் பண்ணலாம் பார்க்குறதுக்கு. ஃபீல் குட் movie எடுக்கணுங்கிற டைப்பில் நினச்சி எடுத்திருக்காங்க. ஆனால் ஒரே சோகமாகவே போயிட்டே இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் படம் ஓகேவாக தான் இருக்குது, ஒரு தடவை பார்க்கலாங்கிற மாதிரி. ஸோ நீங்கள் அந்த வீக்கெண்ட் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கட்டாயமாக இந்த படத்தை சூஸ் பண்ணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much for வாட்சிங் Delite Life channel.